வணக்கம் பிஸ்மிலா காசு பேசுறோம் பிஸ்மிலாஹாஸ்ல ஷாப் வீடியோ போட்டு இந்த மூணாவது வண்டி கொடுக்குறாங்க ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு இந்த மூணாவது வண்டியை கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும் அது இல்லாமல் ஷாப் வீடியோ போட்டு டெய்லியும் கூட வீடியோ அப்டேட் ஆகும் டெய்லியும் அப்டேட் சிங்கிள் சிங்கிள்லாம் எந்தெந்த வீடியோ ஷாப் வீடியோ வந்தாலும் அது டெய்லியும் சிங்கிள் சிங்கிள் வீடியோ வரும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர் மூணு வருஷமா ஃபாலோ பண்றாங்க அம்மா பாத்தீங்கன்னா மதுரை மேலூர்ல இருந்து வராங்க என்ன ஃபாலோ பண்ணா நேத்து நைட்டு கிளம்புறதுல இருந்து எல்லாமே கால் பண்ணிட்டு கிளம்பி இந்த வந்திருக்காங்க குடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும் அது டெலிவரிக்கு நம்ம டிரைவரை போட்டு இங்க இருந்து அனுப்புறோம் தரமா இருக்க பொருள் தான் நம்ம ஆளை போட்டு அனுப்ப முடியும் தரம் இல்லாத பொருள் நம்ம அனுப்ப முடியுமா நல்ல பொருள் தான் கொடுப்போம் அந்த புக் கொடுக்குறேன் அவங்களே கமாண்ட் சொல்லாம் கேட்டேன் நேற்று ஈவினிங் வந்து நாங்க கிளம்பினோம் மதுரையில இருந்து இன்னைக்கு மார்னிங் வந்து ரீச் ஆயிட்டு இந்த கார் தான் எங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதை தான் நாங்க சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம்

கொடுத்துட்டேன் நேற்று வீடியோ போயின்னு இருக்கோம் நேற்று சிங்கிளாக போட்டாங்க இந்த வீடியோ சிங்கிளாக போட்டோன்னு பார்த்துட்டோன்னா வந்தாங்க ஏன்னா சிங்கிள் வீடியோ நிறைய பேர் கேட்குறாங்க என்ன சொல்றாங்க ஷாப் வீடியோல மொத்தமாக இருக்கிறது புரியல டக்கு டக்குன்னு மாறட்டோம் நீங்க சிங்கிளாக கூட போடுங்க நாங்கள் வந்து எடுக்கிறோம் நாங்க அதனால சிங்கிள் வீடியோ வந்து உங்களுக்கு சிங்கிள் வீடியோ வந்துன்னே இருக்கும் இதை பாருங்க ரிக்ஸு இதுவும் சிங்கிள் வீடியோ வந்துருவோம் உங்களுக்கு மாற ரிக்ஸ் இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ஃபுல் ஆப்ஷனு அதேமாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வேகனா இருந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அதுவும் ஃபுல் ஆப்ஷன் சிங்கிள் ஓனர் அதுவும் சிங்கிள் ஓனரு இதுவும் பாருங்க மூணு இருபது எட்டியாஸ் இருக்குங்க சரியா இருக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்தாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பக்காவுக்கு ஃபுல் ஆப்ஷனு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடை ஜஸ்ட் ஒன்று வந்துட்டு வீடியோ அப்டேட் பண்றேன் அதே மாதிரி மகேந்திரா கேவி ஹண்ட்ரடு சூப்பராக இருக்குங்க பக்கா கண்டிஷன்ல இருக்கு ஃபுல் ஆப்ஷனு மூணு மூணேக்கா சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க அடுத்தது விஸ்டா ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு விஸ்டா இருக்கு ரெண்டாயிரத்தி பாஞ்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா டாடா வெனால் டஸ்டர் இருக்குங்க மூணு எண்பத்தஞ்சு சூப்பராக இருக்கு பதிமூணு ஹேர் பேக் வண்டி அப்புறமா ஐ டுவெண்ட்டி இருக்கு மூணு நாப்பத்தஞ்சு மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டைப் ஃபோரு வண்டி வேற ஹேர் ஹேர்பேக் டாப் மாடலு ரெண்டாயிரத்தி பதினாலு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹேர் பேக்கோட சிங்கிளா டாடா விஸ்டா டாடா ஜஸ்ட் இருக்கு ஹேர் பேக்கோட நாலு பாஞ்சு இதுவும் ஹேர் ஹேர்பேக் இது இங்கே நிற்கிற வண்டி எல்லாமே ஹேர் பேக் வண்டிங்க ஃபுல்லாக டாப் மாடல் வண்டி இதை பாருங்க மூணு லட்ச ரூபாய்க்கு தரங்க போலோ வெறும் மூணு லட்சத்துக்கு போலோ டீசல் வண்டி சரியா இருக்கும் நேரில் வந்து பாருங்க அது மாதிரி ரெண்டோ இருக்கு ரெண்டோ இருக்கு இனோவா இருக்கு இனோவா பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு முப்பது இருக்கும் எப்சி இருக்கு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க லோ பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டுக்கு இனோவா தரேன் அப்புறம் பாத்தீங்கன்னா எஞ்சாயிரம் இருக்கு நாலு லட்சத்தி பஞ்சாயிரம் ரூபாய்க்கு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு சும்மா இருக்கு அடுத்தது எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்க ஆறு எழுபத்தி அஞ்சுக்கு இருக்குங்க பதினாலு டாப் மாடலு கொடுக்குற பொருள்ல சுத்தமா கொடுப்போம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க இந்த பூஜை போட்டு எத்த போறாங்க நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுங்க அந்த மதுரைக்கு வண்டி போதுங்க நம்ம டிரைவர் தான் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு வர போறாரு தரமா கொடுனால்தான் அவ்வளவு தூரம் போகுது எல்லாம் போவாது கொடுக்குற பொருள் எப்பவுமே வேற வேற மாதிரி கொடுப்போம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க பூஜை போட்டாச்சு பூஜை போட்டு டெலிவரி ஆகுதுங்க டெலிவரி ஆகுது தரமா கொடுப்பாங்க தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன் நம்பி வந்தாங்க மேடம் அவங்க அவ்வளவு இதுவா பேசி அவங்களே கால் பேசி லேடிஸ் தான் அவங்க மேடம் இந்த பொண்ணே கால்ல பேசி எல்லாமே ரேட் எல்லாம் எல்லாம் அதே பில்டர் பண்ணி கரெக்டா வண்டி எடுக்குது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம் சுத்தம் எல்லாம் வண்டி தர டெலிவரி ஆகுதுங்க மூவ் பண்ணுபா

மொத்தம் மூணு வண்டி ஆயிருக்கு குடுக்குற பொருள் சுத்தமா குடுக்கணும் வா மதுரை போய் பொறுப்பா விட்டு வந்துடும் சரியா சரிப்பா வா நீ என் பாத்துக்கோ எப்படி டிரைவிங் பண்றாங்க எல்லாரும் போயிட்டாங்கம்மா சரிம்மா நல்லபடியா போயிட்டாங்க ஆ போப்பா ஆ சீட் பெல்ட் போடுறா உடனே போடு சீட் பெல்ட் சீட் பெல்ட் போடலாம் டெலிவரியே கொடுக்க தெரியலங்க என்ன சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும் அப்பதான் நம்மளும் நல்லா இருப்போம் நம்மள நம்பி வரவங்களும் நல்லா இருப்பாங்க எல்லாரும் ரொம்ப சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க சொல்றேன் தப்பா வந்துக்காது போட்டா நம்ம சேஃப்டிங்க அதுதான் சொல்றாங்க சேஃப்டி வெல்ட் போட்டு ஓட்டுங்க இந்த வண்டி வரங்க நேரில் வந்து பாருங்க தரமா கொடுப்போம் தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன் கமாண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி விஸ்மிலா காசை பாக்குறோம் நன்றிங்க